நாங்க ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேல உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க, ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்போ அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. மூன்று ஆண்டுகளா எவ்வளோ வேலை நடந்திருக்கு. இப்போ இந்த ரோடு போட போகிறோம், இந்த ரோடு போட போகிறோம், இதில் பஸ் விட போகிறோம். நீங்களும் ஓசியாத்தையும் ஏறி போக போறீங்க. அன்னைக்கு அன்னைக்கு என்ன சொல்ல போறீங்களோ தெரியல.
தொடர்ந்து அப்படித்தானே பண்றாங்க. பொன்முடி ஒரு காலத்துல உன் புருஷன் இருக்கானா செத்து போயிட்டானான்னு ஒரு கூட்டத்தில் கேட்டாரு, ஓசி பஸ்ன்னு சொன்னாரு. இப்போ ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ அதே சொல்றாரு. அதனால ம இலவசங்கள் கொடுத்து மக்களை கொச்சைப்படுத்துறது, வெளியில மகளிர் உரிமை தொகை இது இலவசம் இல்லைன்னு பேசுறது. இப்ப ஸ்டாலின் உரிமை நடவடிக்கை எடுப்பாரா? ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ ஓசி பஸ்ன்னு சொன்ன வார்த்தைக்கு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஒன்று ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா ஸ்டாலின் அவரை கட்சியிலேருந்து நீக்கணும். இதை BJP சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி மக்களை அவமானப்படுத்தக்கூடாது. இது மக்களை அது அதுவும் பெண்களை அவமானப்படுத்துறது, ஓசி பஸ்ன்னு சொல்றது பெண்களை அவமானப்படுத்தக்கூடாது.
நாங்கள் ஆட்சிக்கு வந்தாச்சுன்னா என்னென்ன சொன்னோம்? மக்களே, நீங்க கஷ்டப்படாம நாலு மணி வரைக்கும் வேலை செய்யுங்க. நாலு மணிக்கு மேலே உங்க வாட்டுக்கு ஓசியா பஸ்ஸில் போய் தேனிக்கு போங்க, ஆண்டிப்பட்டி போங்க, உசிலம்பட்டி போங்க, ஆம்பளை ஆள் பூரா வீட்டில் சோறாக்கணும்னு சொல்லிட்டு போனேன். இப்போ அதே மாதிரி எல்லா இடத்துக்கும் போய் வாரீங்கல்ல. மூன்று ஆண்டுகளா எவ்வளோ வேலை நடந்திருக்கு. இப்போ இந்த ரோடு போட போகிறோம், இந்த ரோடு போட போகிறோம், இதில் பஸ் விட போகிறோம். நீங்களும் ஓசியாத்தையும் ஏறி போக போறீங்க. அன்னைக்கு அன்னைக்கு என்ன சொல்ல போறீங்களோ தெரியல.
தொடர்ந்து அப்படித்தானே பண்றாங்க. பொன்முடி ஒரு காலத்துல உன் புருஷன் இருக்கானா செத்து போயிட்டானான்னு ஒரு கூட்டத்தில் கேட்டாரு, ஓசி பஸ்ன்னு சொன்னாரு. இப்போ ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ அதே சொல்றாரு. அதனால ம இலவசங்கள் கொடுத்து மக்களை கொச்சைப்படுத்துறது, வெளியில மகளிர் உரிமை தொகை இது இலவசம் இல்லைன்னு பேசுறது. இப்ப ஸ்டாலின் உரிமை நடவடிக்கை எடுப்பாரா? ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ ஓசி பஸ்ன்னு சொன்ன வார்த்தைக்கு நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? ஒன்று ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா ஸ்டாலின் அவரை கட்சியிலேருந்து நீக்கணும். இதை BJP சார்பாக நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த மாதிரி மக்களை அவமானப்படுத்தக்கூடாது. இது மக்களை அது அதுவும் பெண்களை அவமானப்படுத்துறது, ஓசி பஸ்ன்னு சொல்றது பெண்களை அவமானப்படுத்தக்கூடாது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.